Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நம்மளுடைய வேகம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா நம்மளுடைய அந்த பாசிட்டிவிட்டி அன்பே சாயில நிச்சயமாக கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. இது குறைஞ்சதுக்கு காரணம் கண்டிப்பாக நாம் இல்லை, யாரோ ஒருத்தவங்கள தான் இருக்க முடியும். என்னைக்கு நாம் செய்கிறத கம்மியாக செய்கிறோமோ, இல்லை செய்கிறத நிறுத்துகிறோமோ, இல்லை நம்பிக்கை இல்லாமல் நாம் செய்கிறோமோ, அப்போவே நம்மளுடைய அந்த பாசிட்டிவிட்டி குறையுது. அன்பே சாயில இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் மிக முக்கியமானவர்கள். ஒரு ஒரு தூண் மாதிரி. அந்த தூணில் ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட அந்த கட்டடம் சரிஞ்சு விழுந்துடும். அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் இங்கே நடக்குது. ஸோ எத்தனை பேர் முன்ன இருந்த மாதிரி அதே நம்பிக்கையோட, அதே சுறுசுறுப்போட, அதே வேகத்தோட சாயப்பாவை தேடுறீங்க? எத்தனை பேர் தேடலை? அதுக்குண்டான காரணங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் சொல்லி ஆகணும். ஏன்னா இது என்னுடைய நிர்பந்தம் இல்லை, இது சாயப்பாவோட கட்டளை. நம்ம அன்பே சாய் குடும்பம் என்றைக்கும் ஒரு மிலிட்ரி மாதிரி இருக்கணும், ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும். கவனங்கள் கண்ணா பின்னான்னு வரதான் செய்யும். வரும்போதெல்லாம் நம்மளோட நம்பிக்கையை தொலைச்சிட்டோம் அப்படின்னா அது பெரிய வேதனையாக இருக்கும். இப்போ இங்கே பல தூண்கள் ஒரு கட்டடத்துக்கு ஸ்ட்ராங்காக நிற்குது. அதில் ஒரு தூண் சேதம் அடைஞ்சால் அந்த இடத்துல இன்னொரு தூணை வைக்கிறது பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அந்த சேதமடைஞ்ச தூண் இருக்கு இல்லையா, அது சேதமாயிடுச்சுன்னா அந்த தூணுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சாயப்பாவுக்கு பிரச்சனை என்னன்னா, என்னோடதுல ஒரு ஆளோட வாழ்க்கை கொஞ்சம் பின்னாடி போகுது, அவங்க கருமாக்கள் அவங்கள போட்டு சித்திரவதை செய்யுமே, கொஞ்சம் பொறுத்திருக்க கூடாதா, கொஞ்சம் கவனத்தை ஏன் வேற பக்கம் சிதற விடுது என் குழந்தை, மாயஸ் விலையில மாட்டிக்கிட்டா என் குழந்தைய யார் காப்பாற்றுவா அப்படின்னு அவர் கஷ்டப்படுறாரு. அவருக்கு இன்னொரு தூணை ரீப்ளேஸ் பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை. ஆனால் ஒரு ஒரு கட்டடத்துக்கும் அந்தந்த தூண்கள் கடைசி வரைக்கும் நிற்கணும். அப்போது புதுசாக வர தூண்கள் புது கட்டடத்துக்கு தான்.
புதுசாக வர தூண்களை பழைய தூண்களை மாற்றிட்டு புதுசாக அங்கே வைக்கிறது இல்லை. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் போனால் இன்னொருத்தவங்க சாய்ராமாக வருவாங்க உள்ள, அவங்க இந்த குடும்பத்தை தாங்கி நிற்பாங்க. ஆனால் அவங்க வரதால சந்தோஷந்தான், ஆனால் நீங்கள் வெளியில் போகிறதால வருத்தமும் இந்த அன்பே சாய் குடும்பத்துக்கு இருக்குதுன்றதை தான் நான் சொல்ல வரேன். புரியுதா உங்களுக்கு? அதாவது ஜீசஸ் நல்ல மேய்ப்பன்னு சொல்லுவாங்க. மொத்தமாக நூறு ஆடோ ஏதோ ஒரு எத்தனையோ ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த ஒரு ஆடு மட்டும் காணாமல் போகுதா? தொண்ணூத்தொம்பது ஆடு இருக்குதுன்னு நினச்சி அவர் சந்தோஷப்படலை, அந்த ஒரு ஆடு போயிடுச்சேன்னு சொல்லி கவலைப்பட்டாரா? அந்த கவலை இங்கே சாயப்பாவும் தொடர்ந்து பட்டுக்கிட்டே இருக்கார். திரும்பவும் சொல்ற, மாய வலை ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி. அல்வா சாப்பிட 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 சொல்ல முடியாத அளவுக்கு டேஸ்ட். இப்போ நான் அல்வா பற்றி பேசுகிறேன். கண்டிப்பாக இன்னைக்கு யாராவது ஒருத்தவங்களோட வயிற்றுல அந்த அல்வா நிற்கும் இன்னைக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஈர்ப்பு அந்த அல்வாவுக்கு இருக்குது. அப்போ உலக விஷயம் மாய விஷயத்தில் ஈடுபடுறதுன்றது அல்வா சாப்பிட்ற மாதிரி, அது நமக்கு அளவில்லாத சந்தோஷம் தருது. எதெல்லாம் அளவில்லாத சந்தோஷத்தை தருதோ அதெல்லாம் அளவில்லாத துன்பத்தையும் தரும். உங்களுக்கு பல இடத்துல பல சிக்கல்களை வரும். சிக்கல்கள் மூலமாக நீங்கள் இந்த இடத்த விட்டு போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை இது மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் மூலமாகவும் வெளியில போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரெண்டு விதத்துலேயும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த பேங்க்ல சில திருட்டு பசங்க பணத்தை கட்டிட்டு வெளியில வரும்போது வெளியில திருடர்கள் இருப்பாங்க. இவங்க கையில் ஒன்று ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் என்னமோ கேஷ் இருக்கும். ஏன்னா கேஷ் எடுக்கிறத பேங்க்ல இருந்து எடுக்கிறத இவங்க பார்ப்பாங்க, அந்த திருடர்கள் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அந்த ஐநூறுரூவாயை கீழே தூக்கி போடுவாங்க. எங்கே ஐநூறுரூவா கீழே இருக்கு, உங்கள் காசு பார்த்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு நல்லவர்கள் போல் நடித்து உங்கள் கவனத்தை திசை திருப்புவாங்க. ஏன்னா மீதி இருக்கக்கூடிய அந்த உங்களோட ஒட்டுமொத்த கேஷை திருடுவதற்கு. இது எல்லா இடத்துலையும் நடக்குது. ஸோ இதையே தான் நான் கர்மாவை பற்றியும் மாயை பற்றியும் சொல்ல போகிறேன். அந்த மாயைன்றது அந்த ஐநூறுரூவா இருக்கக்கூடிய நோட்டு, அது கீழே கிடக்குது, அதை வந்து பாரு, அது உன் காசு அப்படின்னும் போது நம்ம பறந்து போய் எடுப்போம். நம்ம அந்த நேரத்தில் மறந்துடுவோம். ஏன்னா நம்ம கையில் காசு இருக்கிறத மறந்துடுவோம். அப்போ எது கவனத்துக்கு வரும்? கீழே கடந்த அந்த ஐநூறு ரூபாய். அந்த கீழே கடந்தது தான் இந்த மாயை. அப்போ இந்த இடத்துல புத்தி போகும்.
உங்கள் கவனத்தை டைவர்ட் பண்ணுறது. இல்லைன்னா அது ஒரு துன்பமாக கூட இருக்கும். திடீர்னு நல்லா இருப்போம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு துன்பங்கள் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை வெடிக்கும். என்னடா அது இப்படி பிரச்சனை வெடிக்குது அப்படின்னு அப்போ தான் நம்ம தீர்த்த மாதிரி தோணும். சரி ஓகே, சாயப்பாவுக்கு செய்ய வேண்டியதை செய்வோம்னு நினைப்போம். அது செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மறுபடியும் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். சரி, இதை முடிஞ்சு அடுத்தது செய்யலான்னு பார்த்தா மறுபடியும் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இப்போ என்ன ஆகுது, ஒரே நேரத்தில் ஒரு பிரச்சனை வந்தாவே மனுஷன் ஓடி போகிறான். ரெண்டு மூணு நாலு அப்படின்னு வந்து தாக்கும்போது நம்ம கவனம் எங்கே போகுது? துன்பத்தின் பக்கம் ஓடிடுது, கடவுள் பக்கம் இல்லை. இப்போ ஒரு நாள் நீங்கள் ஆப்சண்ட் ஆயிட்டீங்க, ரெண்டாவது நாளும் நீங்கள் கண்டிப்பாக ஆப்சண்ட் ஆவீங்க. அப்போது கொஞ்ச நாள் அப்படியே விட்டு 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 விலகி போயிடுவீங்க. விலகி போனதுக்கப்புறம் மறுபடியும் எப்பயாவது ஒரு தடவை நினைப்பீங்க, அடடா நம்ம அன்பே சாய் குடும்பம்னு ஒன்று இருந்தோமே, நம்ம அங்கே எல்லாமே நல்லா சிறப்பாக செஞ்சோமே, நல்லா தானே இருந்தோம், கரெக்டாக காலையில் நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சோமே, ஆரத்தி சச்சரிதம் meditation இதெல்லாம் செஞ்சோமே, கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தானே போடுவோம் எந்த ஒரு ஆடியோவுக்கும் ரிப்ளை பண்ணுறது, எல்லாத்துலேயும் நம்ம வந்து சாயப்பாவோட குழந்தையாக கையை தூக்கணுமே, நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு. ஆனால் இன்னைக்கு அடையாளம் தெரியாத ஒரு மாணவனாக போயிட்டோமே. அன்னைக்கு அடையாளம் தெரிஞ்சவனாக இருந்த இன்னைக்கு அடையாளம் தெரியாத தெரியாதவனாக போயிட்டேனே. இங்கே பாருங்க, நான் சொல்கிறது எல்லாம் சில சாய்ராமுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ட். ஒரு நாளைக்கு அஞ்சு பேருக்கு மேலே வருதுன்னா அது சாயப்பா சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். நேற்று வந்தது பத்து பதினஞ்சு பேரோட விஷயங்கள் நேற்று வந்தது வாட்ஸ்அப்பில். சொன்னது ஒன்றே ஒன்று தான், நான் தொலைஞ்சு போயிட்டேன், என்னோட நல்ல பண்புகள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு, பழைய மாதிரி என்னால் இருக்க முடியல, நான் நல்லவனாக வாழணும்னு நினச்சேன், ஆனால் மறுபடியும் மோசமான மனுஷனாக போயிட்டேன். ஒருத்தர் ஆறு மாதம் தண்ணி அடிக்காமல் இருந்தாருங்க. ரொம்ப பயங்கரமான குடிக்காரு. நானே அவரை திட்டினேன், எங்கே இப்படி ஃபுல்லாக தண்ணி அடிக்காமல் இருக்காதீங்க, வாரத்தில் ஒரு நாளாவது தண்ணி அடிக்கணும். ஏன்னா அங்கே டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்டர்கிட்டயே இவர் என்ன பேச வச்சார் வாட்ஸ்அப்பில். சார் அண்ணா நீங்கள் இது மாதிரி அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும் டாக்டர்கிட்ட, டாக்டர் அவனை தண்ணி அடிக்க சொல்கிறாரு அப்படி. இல்லைங்க நீங்கள் அடி அவர் டாக்டரோட அட்வைஸ் என்னவது நீங்கள் பண்ணுங்க, இல்லை நீங்கள் ஒரு வார்த்தை பேசிடுங்க அப்படின்னு அந்த டாக்டர் என்ன பேச வச்சார்.
அவரும் பேசினார். சார் நீங்கள் யார்? நான் அது மாதிரி நம்ம சொன்னோம் அன்பே சாய் குடும்பம். ஓ அப்படிங்களா, நல்ல விஷயங்க இது அப்படின்னு சொல்லி சாய்பாவை பாராட்டினாங்க, புகழ்ந்தாங்க. அப்போ வந்து அவ்வளோ ரொம்ப டிசிப்ளினாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் மறுபடியும் லைஃப்பில் ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் வந்த உடனே அவரோட நண்பர்களோட சேர்ந்து மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ முன்னாடி ஒரு நாளைக்கு நாலு பாட்டிலுனா இப்போ எட்டு பாட்டிலுக்கு மேலே. இப்போது அதில் இருந்து வெளிவர முடியாத அளவுக்கு கஷ்டம். யோசிச்சு பாருங்க. அப்போ ஏன் நம்ம அந்த இடத்துல போய் விழணும்? மறுபடியும் ஏன் துன்பத்தை சேர்க்கணும்? மறுபடியும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஏன் வாழணும்? மாலை மரியாதை அவமானத்தோட ஏன் மரியாதை இல்லாமல் வாழ்க்கை, அவமானத்தோட வாழ்க்கை ஏன் நாமளா இதை உருவாக்குறோம்? அப்போ இந்த விஷயத்தை வச்சு தான் நான் இப்போ நான் ஆடியோ கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்கு. அதனால் நமக்கு எது கண்ட்ரோல் பண்ணுறோமோ, கண்ட்ரோலாக இருந்து நம்ம வாழும்போது நமக்கு நல்ல ஒத்துழைப்பை சாயப்பா கொடுக்குறாங்க. ஏன்னா நீ கண்ட்ரோலாக இருக்க, அதனால நீ கேட்டதை நான் தரேன் அப்படின்னு. அப்போ நான் கேட்டதை தரணும்னா உனக்கு நான் சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கவே முடியாது. அதில் அப்பப்போ வந்து கொஞ்சம் கசப்பும் இருக்கும். இனிப்பை மட்டும் சாப்பிட்டுட்டே இருக்க முடியாது. அப்போ அந்த கசப்பும் இருக்கும். அந்த கசப்பு வந்தால் உனக்கு இனிப்பு இல்லைன்னு ஆயிடாது, கொஞ்சம் கசப்பும் இருக்க தான் செய்யும், அது எடுத்துக்கோ. இது ஏன் சொல்கிறேன்னா, நான் சாயப்பா கிட்ட வந்ததுக்கப்புறம் சந்தோஷமான சூழ்நிலையில் இருந்தேன். ஆனால் திடீர்னு எனக்கு பிரச்சனைக்கு வந்துச்சுன்னா அதை தான் சொல்கிறேன். நீ சந்தோஷமாக இருக்கும்போது இனிப்பை சாப்பிட்ற, அப்போது க இனிப்பே தான் சாப்பிட முடியும் அப்படின்றது எங்கேயுமே சொல்லவே இல்லை. இந்த சந்தோஷத்தையும் இந்த நம்பிக்கையும் கொடுத்தது உனக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை நீ முறியடிப்பதற்கு உண்டான மன உறுதியை வலுப்படுத்த, அதற்கு தான் இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனால் நமக்கு கசப்பு வந்த உடனே ஐயோ கசப்பாயிடுச்சே, இல்லை இல்லை எனக்கு இப்போ இனிப்பு தான் வேணும். அதாவது கடவுள் கொடுக்கறத ஏற்றுக்கிட்டா பிரச்சனை இல்லை, இல்லை எனக்கு முடியாது எனக்கு இனிப்பு தான் வேணும்னா அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆர்டிஃபிஷியலான சந்தோஷத்தை தேடி போகிறீங்க. அப்படி போகும்போது தான் மறுபடியும் பிரச்சனைகள் முன்ன இருந்ததை விட பல மடங்கு அதிகரிக்குது உங்கள் வாழ்க்கையில். அப்போ நீங்கள் சந்தோஷமான மனநிலையில் இருக்கும்போது ஒரு விஷயத்த மன ரீதியாக நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும். இதே மாதிரி எனக்கு எதிராக எந்த விஷயம் நடந்தாலும் அதை தாங்கிக்கணும். ஏன்னா வாழ்க்கைன்றது ப்ளஸ்ஸும் மைனஸும் மிக்ஸ் ஆனது தான்.
நீ எந்த இடத்துல அவமானப்பட்டியோ அந்த இடத்துல மறுபடியும் எழுவ. மறுபடியும் நீ அவமானப்படுறன்னா ஏற்கனவே நீ அவமானப்பட்டதால தான் மறுபடியும் எழுந்து நின்று வெற்றியை சூடுன. அப்போ மறுபடியும் ஒரு அவமானம் வருதுன்னா அடுத்த வெற்றியை உனக்கு கொடுக்குறாருன்ற விஷயம் ஏன் உனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல? அப்போ நம்ம எங்க எந்திரிச்சோம் தெரியுமா? எங்க வெற்றி அடைஞ்சோம் தெரியுமா? என்னைக்கு தோல்வியையும் அவமானத்தையும் நாம தாங்கணுமோ அங்க நாம எந்திரிச்சு நின்று வெற்றியை சூடணும். அதனாலதான் அந்த வெற்றி கிடைச்சது. அப்போ மறுபடியும் எனக்கு அவமானம் வருதுன்னா மறுபடியும் இன்னொரு வெற்றி வருவதற்கு உண்டான விஷயம் தானே. ஏன் இது அனுபவம் என்ன ஆச்சு? அனுபவத்தை என்ன கற்றுக்கிட்டோம்? நம்ம தப்பு தப்பான பாடத்தை படிச்சுக்கிட்டு பரீட்சையில் கேள்விகள் சரியில்லைன்னு சொல்லி பதில்கள் எழுதாம நாம் தோல்வி அடைகிறோம். இதுதான் நடக்குது. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், அனுபவ பாடம் அதை கற்றுக் கொடுக்கறத நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்கள் வாழ்க்கை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அனுபவ பாடம் நீங்கள் அதை எந்த முறையில் கற்றுக்கிறீங்க, எந்த முறையில் கற்றுக்கிட்டீங்க, அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்ன, இதை வச்சு தான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை நீங்கள் கற்றுக்கவே முடியும். அதை நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த முறை வரக்கூடிய தோல்வியாக இருக்கட்டும், துக்கமாக இருக்கட்டும், நீங்கள் மறுபடியும் அதை கடப்பீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு நிலையை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனால் துன்பங்கள் கண்டிப்பாக இல்லாவே இல்லைன்னு நான் என்றைக்குமே சொன்னதில்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், பாதி அளவுக்கு மட்டும்தான் வாழ்க்கையை படிக்கிறோம், மீதி பாதியை படிக்க மறுக்கிறோம். எந்த ஒரு புத்தகத்தை படித்தாலும் இல்லை எந்த ஒரு கதையை கேட்டாலும் அதை முழுமையாக கேட்டால் மட்டும்தான் பாதி அளவுக்கு புரியும். இன்னொரு தடவை படித்தாதான் முக்காவாசி புரியும். அதையும் தாண்டி படித்து நம்ம வாழ்க்கையில் அதில் இருக்கக்கூடிய உயர்ந்த தத்துவங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வாழ்க்கையில் நம்ம செயல்படுத்த ஆரம்பித்தாதான் நூறு சதவீதம் உங்களுக்கு புரியும். நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், அன்பே சாய் ஆடியோ கண்டிப்பாக லென்த்து தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. பத்து நிமிஷத்தில் என்னால் பேச முடியல, ஏன்னா கான்செப்ட் ரொம்ப பெருசு.
நான் என்னுடைய அனுபவத்தையும் சொல்லணும், இங்கே இருக்கிற அடுத்தவங்களோட அனுபவத்தையும் சொல்லணும், அது மூலமாக சச்சரிதமில் இருக்கக்கூடிய விஷயத்தை நான் கனெக்ட் பண்ணணும், அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வரணும். ஸோ நாலு ஆனால் கான்செப்ட் இருக்குது. ஒன்று பிரச்சனை, இன்னொன்று சாய்ராமோட பிரச்சனை, அது எனக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி. அடுத்தது சச்சரிதமில் சாய்பாபாவில் சொல்லப்பட்டது, இல்லை பைபிள், இல்லை குரான், இல்லை கீதை, இதெல்லாம் சொல்லி தான் நான் முடிவுரை கொடுக்க முடியும். அப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையானதை கிடச்சிக்கிட்டதா நீங்கள் டக்குன்னு நிறுத்துறீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையானது இது அல்ல, முழு ஆடியோ தான் உங்களுக்கு தேவை. அப்போ நேரம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. என்கிட்ட சொல்லலை, ஒருவேளை சொல்லலாம். சாய்பா மேலே ப்ராமிஸாக என்கிட்ட யாருக்கு வரைக்கும் அப்படி சொன்னதில்லை, நேரம் இல்லைன்னு யாரும் சொன்னதில்லை. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு ஆடியோ, பன்னெண்டு மணி ஆடியோ இல்லை எட்டு மணி ஆடியோ, ஒரு ஆடியோவை முழுசாக கேளுங்க. நான் எல்லா ஆடியோவும் நீங்கள் கேட்கணும், வெற்றி நிஜம் சாய் சதையும் கேட்கணும், அன்பே சாயில் இருக்கக்கூடிய ரெண்டு ஆடியோ கேட்கணும், சாய் குரலில் இருக்கக்கூடிய ரெண்டு ஆடியோ கேட்கணும்னா ஆடியோ கேட்டுகிட்டே இருந்தால் அப்புறம் எப்படி நம்ம பொழப்பு படைக்க முடியும்? உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை முழுசாக கேளுங்க. அது அன்பே சாயில தான் கேட்கணும், இல்லை நம்மளோட மற்ற சேனல்ஸில் தான் கேட்கணும்னு நான் சத்தியமாக சாய்பா மேலே சத்தியமாக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் உங்கள் மனசுக்கு எது நம்பிக்கை ஏற்படுத்துதோ, எது தைரியத்தை கொடுக்குதோ, எது கடவுளை உங்ககிட்ட சக்தியை அவர் பக்கம் ஈர்க்கிற மாதிரி இருக்குதோ அது நீங்கள் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனால் எதை பண்ணாலும் அதை முழுசாக பண்ணுங்கன்ற, புரியுதா? எனக்கு பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறணும். நீங்கள் அதை அன்பே சாய் குடும்பத்தில் இருந்து தான் வெற்றி பெறணும்னா இல்லை. நீங்கள் யார் என்ன சொன்னாலும் எத்தனையோ சேனல் சாயப்பா பற்றி பேசியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், உண்மையிலே சொல்கிறேன். அவங்கெல்லாம் நம்ம சொந்தங்கள் தான். ஏன்னா நம்ம அப்பாவை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கும் ஒரு விருப்பம் இருக்கும், நம்ம அப்பாவை பற்றி சந்தோஷ் பேசுகிறாங்க பாரு, எஸ் இவர் ஒரு எல்லாருக்கும் பொதுவான ஒரு சாயப்பா. அதனால் சாயப்பா பற்றி யார் என்ன சொன்னாலும் நாம் அவரோட குழந்தைங்க. அந்த கருத்தில் உங்களுக்கு எது உடன்பாடாக இருக்குதோ அங்கே நில்லுங்க. அன்பே சாயில உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை சாய் குரலில் உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் எந்த சேனல் எதுலையா எந்த சேனலில் சாயப்பா பற்றி சொல்கிறாங்களோ, இல்லை சேனலே சொல்லாமல் உங்களுக்குள்ளே நீங்கள் அறியறீங்களோ, உங்கள் உங்கள் எப்படி சுய இதை வச்சு உங்களுடைய அனுபவத்தை வச்சு உங்களுக்குன்னு ஒரு கோட்பாடை வச்சுருப்பீங்களோ அதையாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மினிமம் கேரண்டி வாழ்க்கையில் ஜெயிக்கணும்.
மினிமம் கேரண்டியாக நம்ம ஜெயிக்க முடியும். மினிமமாக இந்த வாழ்க்கை வாழுவோம், அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நம்ம வாழுவோம் அப்படின்ற தீர்மானங்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த நிமிஷம் என்ன நடக்குது ஏது நடக்குது அது முக்கியம் கிடையாது. அடுத்த ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க, அதுக்கு உண்டான பிளான்ஸ் என்ன, இன்றைக்கி என்ன செய்யணுமோ அதான் அடுத்த அஞ்சு வருஷத்தில் இருக்க போகுது. அப்போ இன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்றத நாம் தீர்மானிச்சாதான் அடுத்த அஞ்சு வருஷத்தில் நாம் அப்படி இருக்க முடியும். அப்போ அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த வருஷத்தில் வேறு ஏதாவது விளைவுகள் வந்தால் போகட்டும், பிரச்சனை இல்லை. அது கடவுளோட கணக்கு. கடவுளுக்கு ஒரு கணக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரி என் கணக்கும் இருக்குது. நான் அடுத்த அஞ்சு வருஷத்தில் நான் வந்து பிஸ்னஸ் மேன் ஆகணும்னா நான் இன்னைக்கு நான் அந்த பிஸ்னஸில் கவனத்தை வச்சாதான். அடுத்த வருஷம் அடுத்த அஞ்சு வருஷத்தில் நான் ஒரு பெரிய ஆன்மீகவாதி ஆகணும்னா நான் இன்னைக்கு அந்த ஆன்மீகமே என்னோடய வாழ்க்கையாக இருந்தால் மட்டும்தான். ஸோ என்ன லட்சியம் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அது நேர்மையாக இருக்கட்டும், கலப்படம் இல்லாமல் இருக்கட்டும். அந்த நேர்மை, அந்த ஹானஸ்ட், அந்த டெடிகேஷன், அந்த பஞ்சுவாலிட்டி, அந்த மதிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே இருக்கணும். அதை இன்னைக்கு நீங்கள் உருவாக்குனாதான் அடுத்த ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் எப்படி இருப்பீங்க, அதுக்கு அடுத்த ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க, இது எல்லாமே தீர்மானிக்கும். ஆக இன்னைக்கு இது முக்கியம், இந்த நாளில் இது முக்கியம். அப்போ இந்த நாளில் நான் மாற்றத்தை ஏற்படுத்தணும், எப்போ ஏற்படுத்துறதுன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் முட்டாளாகிக்கிட்டே தான் நம்ம இருப்போம். ஆனால் இப்போவே நான் மாத்துறேன், அதற்கு உண்டான சிறிய முயற்சிகளை நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் உண்மையிலே சொல்கிற பக்காவான ஒரு பிளான் பண்ணி உங்கள் வாழ்க்கையை வாழக்கூடிய மனிதர். இப்படிப்பட்ட மனுஷங்களை சாயப்பா நேசிக்கிறார். அதாவது எதிர்காலம் எப்படி இருக்குமோன்ற பயம் இல்லை, எதிர்காலம் இப்படி தாண்டா இருக்க போகுது என் வாழ்க்கையில். நீங்கள் ஒரு பத்து விஷயத்தை மட்டும் நடந்தால் போதும் அடுத்த அஞ்சு வருஷத்துல நினைக்கிறீங்க. பத்து விஷயங்கள் வந்து கேரண்டி. அன்பே சாயில எப்படி நம்ம சொல்கிறோமோ அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இந்த பத்து விஷயங்கள் உங்களுக்கு எதுவும் இருக்கட்டும், உங்கள் கடன் தீரணும், பங்களா வாங்கணும், கார் வாங்கணும், என்னமோ. நான் வந்து இந்த ஆன்மீகத்தை உள்ளே நுழைக்கல இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும். ஆனால் அது ஹானஸ்டாக இருக்கட்டும். எஸ், கார் வாங்கணும் ஆசை இருக்குது, ஓகே, அதுக்கு என்ன பண்ணணும்? கடன் வாங்கி பண்ணிடலாமா? சரி, கடன் வாங்குறத பற்றி நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் வீடு வாங்கலாமா?
உங்களுக்கு நிரந்தரமான இன்கம் வருதுன்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிக்கிட்டு வீடு வாங்கலாம். அது வராதுன்னா கண்ணை மூடிட்டு வீடு வாங்குறதை நிறுத்திடுங்க. இருக்கிற வாடகை வீட்டை நீங்கள் ராஜா மாதிரி இருங்க. அப்போ எப்போண்ணே சொந்த வீடு? சொந்த வீடு கிடைக்கும் போது கிடைக்கும். அதுக்கு உண்டான உழைப்புகளை இப்போ உழைங்க. அடுத்த அஞ்சு வருஷத்தில் நான் வீடு வாங்கணும்னா இன்றைக்கே நீங்கள் பண்ணுங்களேன், இன்றைக்கே நீங்கள் சே சேர்த்து வைங்க, கொஞ்சம் வருமானத்தை அதிகம் பண்ணுங்க. ஒரு மாதத்துக்கு நமக்கு சர்வைவல் பண்ணுறதுக்கே மாத கடைசியில் நம்ம போராடுறோம் அப்படின்னா வீட்டை வாங்கி டியூவை கட்டுனா இன்னும் எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய இது வரும். இங்கே எல்லாருமே ஃபேமிலிஸ், யாருமே பேச்சுலர்ஸ் இல்லை, எல்லாருமே ஃபேமிலிஸ். குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள படிக்க வைக்கணும், அவங்களுக்கு எதாவது நல்ல துணிமணி எடுத்து தரணும், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகும்போது வரும்போது கெஸ்ட்டுங்க வீட்டுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு காசு வேணும். இப்போல்லாம் ஒரு தலைவலி காய்ச்சல் அப்படின்னாவே ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் ரூபாய், அதுக்கப்புறம் ஸ்கேன்லாம் பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய நோயோட வீரியம் ரொம்ப ஜாஸ்தி. அது உண்மையிலே ஒத்துக்க வேண்டிய விஷயங்கள் தான். தலைவலின்னு சொன்னால் பிரைன் டியூமர் ஆகுது. திடீர்னு போனால் உடம்புல ஏதோ ஒரு இடத்துல கட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தா அது நார்மல் கட்டி, கொழுப்பு கட்டி நினைக்கிறோம். அது டெஸ்ட் பண்ணி பார்த்தா கேன்சரோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்ன்றாங்க. ஸோ பெரிய பெரிய நோய்கள்லாம் ரொம்ப ஈஸியாக உள்ளே வந்து அட்டாக் பண்ணுது. உடம்பு அந்தளவுக்கு பலகீனமாகிடுச்சு, எதிர்ப்பு சக்திகளே இல்லை, நல்ல கிருமிகள் அத்தனையும் அழிஞ்சிடுச்சு, கெட்ட கிருமிகள் வந்து அத்தனையும் அழிச்சிடுச்சு. அப்போது என்ன ஆகுது, ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு ஹாஸ்பிட்டல் போனால் கூட ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம் ஆகுது. இங்கே கிளினிக் இருக்குது, ஜஸ்ட் ஒரு கன்சல்டிங்காக போனால் முந்நூறுரூபா. அவர் மாத்திரை கொடுக்க மாட்டார், மருந்து கொடுக்க மாட்டார், எது கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்டரை போய் பாருங்கள், இதை அவரை பார்த்தீங்கன்னா தான் கன்ஃபார்ம் ஆகும். நம்ம நினச்சோம் சரி ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினார். பேசுனதுக்கு அப்பாவை கூட்டு போகும்போது மாத்திரை கொடுக்கல, மருந்து கொடுக்கல. எங்கள் மாத்திரை கொடுக்கல, மருந்து கொடுக்கல, ஜஸ்ட் கன்சல்டிங் தான் பண்ணார். நம்ம காசு வாங்குவோம், உழைச்சா காசு வாங்குவோம், சும்மா பேசுகிறதுக்கு காசா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் எந்திரிக்கிற சார் ஃபீஸ் அப்படின்னாரு. ஓ, ஃபீஸ் கொடுக்கணுமா? ஏன்னா ஏதாவது ஒன்று கொடுத்தாருன்னா ஒரு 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 சும்மா ஒரு ஏதோ ஒரு பேராசிட்டமாலோ கொடுத்தாருன்னா கூட ஓகே சார் எவ்வளோ சார் பர்ஸ் எடுக்கலாம் சார் ஃபீஸ் அப்படின்னாரு. சார் எவ்வளோ சார்? ஆ த்ரீ ஹண்ட்ரடுங்க. அவர் அதை நேரடியாக கேட்கறது கூட அவரால் முடியல, தலையை குனிஞ்சிக்கிட்டு கீழே கேட்டார். Three hundred sir, okay sir, thank you தேங்க்யூன்னு வேறு சொன்னார். நம்ம நோ மென்ஷன்லாம் சொல்லவே இல்லை.
ஏன்னா எங்கே நோ மென்ஷன் சொல்லணுமோ அங்கே தான் நம்ம சொல்லணும். ஃபார்மாலிட்டிக்காக நம்ம சொல்ல தெரியாது, சொல்லவும் பிடிக்காது, ஆக்ட் பண்ணவும் தெரியாது. அப்போ என்ன ஆகுது, ஒரு ஒரு கன்சல்டிங் கன்சல்டிங் கூட இல்லை, அவர் எந்த மாத்திரையும் சொல்ல, எந்த மருந்தையும் சொல்லலை. இந்த டாக்டரை போய் பாருங்க அப்படின்னாரு. அது நமக்கே தெரியும். சரி, நம்ம வந்து ஒரு கிளினிக் வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் கேட்டால் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுவாங்க, இல்லை ஃபஸ்ட் எய்டுக்கு தகுந்த மாதிரி இதை பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே சொல்ல. ஸ்கின் டாக்டரை போய் பாருங்கள் சார், ஏஜ் ஆச்சுன்னா இப்படி வரும், அதனால் அப்பாவுக்கு இப்படி தான் வந்திருக்கு, ஸ்கின் டாக்டரை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. சரி, அந்த ஸ்கின் டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு போனால் காலையில் நம்ம விஷ்ணு சாய் அப்பாவை கூப்பிட்டு போனாங்க. பத்து மணிக்கு கூப்பிட்டு போயிட்டு நாலரை மணிக்கு வந்தாங்க. பில்லு வந்து ஆறாயிரம் ரூபாயோ I think ஏழாயிரம் ரூபாயோ. ப்ளட் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டு எல்லாம் எடுத்து கடைசியில் எதுவுமே பிரச்சனை இல்லைங்க. எங்கள் ப்ளட்டில் வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிருக்குமோன்னு சொல்லி நாங்கள் பயந்தோம், அதுக்கு தான் அந்த டெஸ்ட் எடுக்க சொன்னோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, சில மாத்திரை கொடுத்துட்டு அதுக்கப்புறமும் அது கிரிட்டிக்கல் ஆச்சுன்னா தான் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. இப்போலாம் அதெல்லாம் இல்லை, ஒன்றே டெஸ்ட்டு ஆறாயிரம் ரூபாய் காலி. யோசிச்சு பாருங்க. அப்போ நமக்கு வாங்கிறது பெருசு இல்லை, ஆசை இருக்கும், அதை அடைவதற்கு ஒரு நேரம் இருக்கு. அது இப்போ இல்லை, அவ்வளோதான். இப்போதான் இல்லையா சொல்கிறேன்னு தவிர எப்பயுமே இல்லை நான் சொல்லலை. அப்போ அஞ்சு வீடு வாங்கணுமா? எஸ், அடுத்த அஞ்சு வருஷத்தில் நம்ம ஒரு வீடு ஒன்று வாங்கணும். ஓகே, பிளான் பண்ணுங்க. So the planning is very much important. அப்போ தான் உங்களோட ஒர்க்கில் இருக்கக்கூடிய ப்ரோக்ரஸ், அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன நடக்குதுன்றத ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழணும். கஷ்டங்கள் வரும்போதும் துன்பங்கள் வரும்போதும் சாயப்பா பக்கம் நாம் திரும்பாமல் இருக்கோம் இல்லையா, அதுதான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் துன்பத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, என்ன கமெண்ட் பண்ணணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். எத் உங்களோட நல்ல உள்ளம் என்றைக்குமே கடவுள் ஆளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதான் என்னோட விருப்பம், சாய்பாவோட விருப்பமும் அதுதான். இதை நீங்கள் சரியான வழியில் வாழ்க்கையில் கொண்டு போகணும். உங்கள் வாழ்க்கை இன்னும் புனிதமாக்கப்படணும். சாய்பாவோட ஆசீர்வாதம் என்றைக்கும் இருக்கும். அன்பே சாய் குடும்பம் என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
Om Sairam, Om Sairam, Om Sairam, anbe sai பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
anbe sai.